எங்க பேச்சை மீறுகிறாயா? டீமில் இடமில்லை. மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனை கழட்டி விட்ட பிசிசிஐ. வங்கதேச டெஸ்ட் தொடருக்கு எதிரான முதல் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணியை அறிவித்திருக்கிறது பிசிசிஐ. இந்த அணியில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. சமீபத்தில் நடந்து முடிந்த துலீப் டிராபி டெஸ்ட் போட்டியில் அவர் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தார். அதன் மூலம் தனக்கு மீண்டும் இந்திய அணியில் இடம் கிடைக்கும் என அவர் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் பிசிசிஐ அவரை முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிறது. பிசிசிஐ பேச்சை அவர் மீறியதால் தான் அவர் அணியில் தேர்வு செய்யப்படவில்லை என ரசிகர்கள் குறிப்பிட்டு வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் இடையே shreyasiyer இந்திய அணியில் இருந்து நீக்கப்பட்டார். அப்போது அவருக்கு முதுகில் வலி இருந்ததால் நீக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் அவரது பேட்டிங் செயல்பாடு திருப்திகரமாக இல்லாததால் அவரை இந்திய அணி நிர்வாகம் அணியை விட்டு நீக்கியதாக விமர்சகர்கள் குறிப்பிட்டிருந்தனர். அப்போது அவரை உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுமாறு பிசிசிஐ அறிவுறுத்தியிருந்தது. ஆனால் shreyasiyer அதை கண்டுகொள்ளவில்லை. அவர் முதுகில் தனக்கு வலி இருப்பதாக கூறியதோடு ரஞ்சி டிராபி தொடரில் பங்கேற்காமல் ipl அணியின் பயிற்சி முகாமில் ipl தொடருக்கான பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தார். அதை அறிந்து பிசிசிஐ அவர் மீது கடும் கோபம் கொண்டது. அவரது பிசிசிஐ ஒப்பந்தமும் அதன் பின் ரத்து செய்யப்பட்டது. அவரை ஒருநாள் அணி, டி டுவெண்டி அணியில் இருந்தும் நீக்கியது பிசிசிஐ. அதனால் அதிர்ச்சியடைந்த shreyasiyer அதன் பின் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து ஆடி வந்தார். இந்த நிலையில் வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு முன்னதாக துலீப் டிராபி எனும் உள்ளூர் டெஸ்ட் தொடர் நடத்தப்பட்டது. இந்த தொடரில் சிறப்பாக விளையாடினால் இந்திய அணியில் இடம்பெறலாம் என திட்டமிட்ட shreyasiyer இந்தியா டி அணியில் இடம்பெற்ற இரண்டாவது இன்னிங்ஸில் அதிரடியாக அரை சதம் அடித்தார். அதன் மூலம் தனக்கு இந்திய அணியில் இடம் கிடைக்கும் என அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அவருக்கு இந்திய டெஸ்ட் அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. இந்திய அணியின் மிடில் ஆர்டரில் சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் மாற்று வீரர்களாக சர்ப்ரஸ் கான் மற்றும் துருவ் ஜூரல் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பிசிசிஐக்கு shreyasiyer மீதான கோபம் இன்னும் விலகவில்லை என்பதையே இந்த அணி தேர்வு காட்டுவதாக பல ரசிகர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றனர். ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், சர்ப்ரஸ் கான், ரிஷப் பண்ட், துருவ் ஜூரல், அஸ்வின், ரவிச்சந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், ஜஸ்பிரித் பும்ரா, யாஷ் தயால் ஆகியோர் வங்கதேச டெஸ்ட் தொடரின் முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் இடம்பெற்றுள்ளனர்.